தமிழ் மக்களுக்கு பொலீஸ் அதிகாரம் வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி சஜித் பிரேமதாசா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்குது. இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் வரைக்கும் கூட சஜித் பிரேமதாசா என்ன சொல்லி கொண்டு வந்தவர் என்று சொன்னா, பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன், அதுல சகல அதிகாரங்களும் வழங்குவேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்தவர். இப்ப வந்து அதை அப்படியே பிரட்டி கதையை வந்து தலைகளாக மாத்திட்டோம். ஏனென்று சொன்னா சிங்கள தரப்பிலிருந்து அதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்குது. மிக முக்கியமாக உதய கம்மன்பில இந்த மாதிரியான அரசியல்வாதிகள்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்த உடனே இப்ப வந்து கதையை தலைகளா மாத்தி, இல்லை இல்லை போலீஸ் அதிகாரமெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதெல்லாம் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை, எங்களுடைய தலைவர் வந்து அப்படி சொல்லவே இல்லை, இது வந்து சமூக போலீஸ், சுற்றாடல் போலீஸ், அதை பற்றி தான் நாங்கள் சொன்னாங்களே தவிர வேறு எதை பற்றி நாங்கள் சொல்லலைன்னு சொல்லி இப்போ வந்து கதையை தலைகளா பிரட்டி வச்சிருக்கிறோம். அது என்ன சமூக போலீஸ், அது என்ன சுற்றாடல் போலீஸ் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். ஏன்னு சொன்னால் போலீஸில் வந்து எத்தனையோ பிரிவுகள் இருக்குது, இராணுவ போலீஸில் இருந்து எத்தனையோ வகையான போலீஸுகள் எல்லாம் இருக்குது. ஏன் அந்த அதிகாரம் எல்லாம் கொடுக்காமல் தனியாக சுற்றாடல் மற்றது சமூக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த மாதிரி புல்லு செருக்கிறது, நுழம்புக்கு மருந்தடிக்கிறது, மற்றது மூட்டை பூச்சிகள் வரவிடாமல் தடுக்கிறது, இந்த மாதிரியான அதிகாரங்கள் உள்ள போலீஸ் தான் இந்த சமூக போலீஸ், சுற்றாடல் போலீஸ். இதை போலீஸ் போஸை வந்து நான் குறை சொல்லல, இவைகள் கொடுக்குற அந்த அதிகாரம் அந்த அளவில் தான் இருக்கும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங்கள அரசியல்வாதிகளை ஆட்சிக்கு வராக்கு முதல் ஒரு கதை, பிறகு ஆட்சிக்கு வந்தா பிறகு அதை அப்படியே பிரட்டி வேற கதை, தலைகளா கதைப்பினம். இதுதான் காலங்காலமாக இருந்து கொண்டு வர நடைமுறை. ஆனா சஜித் பிரேமதாசா வந்து இது எல்லாத்தையும் தாண்டி ஒருபடி மேலே போய் ஆட்சிக்கு வராக்க முதலே தன்னுடைய கதையை வந்து தலைகளாக பிரட்டிட்டார். அதுக்கு காரணம் சிங்கள தரப்பிலிருந்து வந்த கடும் எதிர்ப்பு. சரி, சஜித் பிரேமதாசா ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜேவிபியினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர் அதையும் தாண்டின ஒரு மகா நடிகர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் வந்து நேற்று யாழ்ப்பாணத்துல இலங்கை தமிழரசு கட்சி ஆக்களை சந்திச்சு கதைச்சவர். கதைக்கும் போது என்ன சொன்னவர் என்று சொன்னா, பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நான் முழுமையாக அமல்படுத்துவேன், ஆனாலும் கூட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்றது தமிழ் மக்களுக்கான முழுமையான தீர்வு கிடையாது. நாங்கள் வந்து அரசியல் அமைப்பையே மாற்றி அதுக்கு பிறகுதான் சரியான தீர்வு நாங்கள் காண முடியும். அது வரைக்கும் அந்த அரசியல் அமைப்பை மாற்றும் வரைக்கும் நாங்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம், முழுமையாக நடைமுறைப்படுத்தலாம் என்று சொல்லி யாருக்கு, இலங்கை தமிழரசு கட்சி ஆக்களுக்கு போய் சொல்லியிருக்கிறார் யாழ்ப்பாணத்துல. சரி, இந்த கதை எப்படி எங்களுக்கு வெளியில வந்துன்னு சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சி ஆக்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வர தமிழ் பத்திரிகைகளுக்கு வந்து பேட்டி கொடுத்து அந்த விஷயங்களை வெளியில சொன்னதால இந்த தகவல் எங்களுக்கு வெளியில வந்திருக்கு. இந்த கதை வந்து சிங்கள மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டா சிங்கள மக்களுக்கு இருண்டதும் தெரியாது, விடிஞ்சதும் தெரியாது. இப்ப கொஞ்ச காலமாவே பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கட்டும் அல்லது சஜித் பிரேமதாசாவா இருக்கட்டும், தமிழ் மக்களுக்கு நான் அந்த தீர்வை கொடுப்பேன், இந்த தீர்வை கொடுப்பேன், பதிமூன்றை கொண்டு வருவேன், பதினாலை கொண்டு வருவேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஆனா பெரும்பாலான சிங்கள மக்கள் வந்து அதை பற்றி எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியாக இருக்கணும். ஏன் அமைதியாக இருக்கணும்? ஒருவேளை திருந்திட்டணுமா, ஒருவேளை தமிழ் மக்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு அவர்களுக்கும் விருப்பம் வந்துட்டு போலடக்கு என்று சொல்லி நீங்க யாருமே அவசரப்பட்டு நிற்கக்கூடாது. ஏன்னு சொன்னா சிங்கள மக்களுக்கு இவர்கள் கதைக்கிறது எதுவுமே அவைக்கு தெரியாது. நல்ல நாசுக்காக நல்லா திட்டமிடப்பட்டு தமிழர்களுக்கு ஒரு கதை, சிங்களவர்களுக்கு ஒரு கதை என்று சொல்லி இந்த ரெண்டு பேருமே, ரணில் விக்ரமசிங்கவும் தான், அவரை பற்றி கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாருமே வந்து ஒரே குட்டைக்குள்ள ஊர்னா மட்டைகள் தான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பேசுறது வந்து அனுரகுமார திசாநாயக்காவை பற்றியும் சஜித் பிரேமதாசாவை பற்றியும். ஏன்னு சொன்னால் அவையெல்லாம் இப்போ நேற்றும் நேற்று முன்தினமும் யாழ்ப்பாணத்துக்கு போய் இலங்கை தமிழரசு கட்சியோட பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கிறோம். சரி, எப்படி சிங்கள மக்களுக்கு இந்த தகவல் எல்லாம் போகாமல் இருக்குன்னு சொன்னா, சிங்கள ஊடகங்கள்லையும் ஆங்கில ஊடகங்களையும் இதை பற்றின செய்திகள் வாரதில்லை. அப்படியே வந்தாலும் அது வந்து வேற விதமா வரும். இப்ப நேற்று வந்து அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துல வச்சு தமிழரசு கட்சி ஆக்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினவர். ஒரே சந்திப்பு தான், ஒரே பேச்சுவார்த்தை தான். ஆனால் அந்த செய்தி வந்து தமிழ் ஊடகங்கள்ல ஒரு மாதிரியும் சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்கள்ல வேற விதமாயும் வந்திருக்கு. எப்படி எப்படியெல்லாம் இந்த செய்தி திரிக்கப்பட்டு சிங்கள மக்களுக்கு ஒரு மாதிரியும் தமிழ் மக்களுக்கு இன்னும் ஒரு மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குன்றத ஆதாரங்களோட பார்ப்போம். இப்ப தமிழ் பத்திரிகைகள்ல என்ன தலைப்புச் செய்தி? அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்தவர், தமிழரசு கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தினவர், பதிமூன்றை வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்த போறோம் என்று சொன்னவர், அரசியல் அமைப்பை வந்து மாத்த போறோம் என்று சொன்னவர், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க என்றதான் தமிழ் பத்திரிகைகள்ல வந்த தலைப்புச் செய்தி. அப்ப இதை வாசிக்கிற தமிழாக்களாகிய நாங்க நினைப்போம், ஓஹோ, அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்கள் சார்பாக செயல்படுறார், அரசியல் அமைப்பையே மாத்த போறார், கொஞ்சம் நல்லவர் போலடக்கு வல்லவர் போலடக்குன்னு சொல்லி நாங்க நினைப்போம். அப்படி நாங்க நினைக்கணுமென்றாகத்தான் அந்த செய்தி வந்து பெரிய கொட்டை எழுத்துல வந்து தமிழ் பத்திரிகையில வரும். இதே செய்தி கொழும்புல இருந்து வர தினகரன் பத்திரிகையில, தினகரன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும், லேக் ஹவுஸ் பத்திரிகை, அது அரசாங்கத்தினுடைய பத்திரிகை. அந்த பத்திரிகையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த மாதிரி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் போனவர், தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திச்சு கதைச்சவர், தேசிய ஒற்றுமை, இன பிரச்சினை, பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி கலந்துரையாடினவர், நன்றி வணக்கம், அவ்வளவுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி பதிமூன்றை பற்றியோ பதினாலை பற்றியோ அரசியல் அமைப்பை மாத்துறதை பற்றியோ எதுவுமே அதுல சொல்லப்படையில தினகரன் பத்திரிகையில. அதே நேரம் திவயின என்று சொல்லி ஒரு சிங்கள பத்திரிகை, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, இலங்கையின் தற்போதைய சமூக பொருளாதார அரசியல் நிலைமை தொடர்பாக நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையினுடைய அரசியல் சமூக பொருளாதாரத்தை பற்றி கதைக்கிறதுக்கு எதுக்கு அனுரகுமார திசாநாயக்க கொழும்புல இருந்து வேலை மெனக்கட்டி யாழ்ப்பாணம் போனவர்? அதை சும்மா போன்லேயே கதைக்கலாமே, அதுல என்னதான் கதைக்கிறதுக்கு இருக்கு? அரசியல் சமூக பொருளாதாரத்தை பற்றி கதைக்கிறதுக்கு என்னதான் கிடக்குது? ஒன்றுமே இல்லை. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சிங்கள மக்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி என்னன்னு சொன்னா, பாருங்க மக்களே, இவ்வளவுதான் கதைக்கப்பட்டது, வேற எதுவுமே கதைக்கல, பதிமூன்றை பற்றியும் கதைக்கல, பதினாலை பற்றியும் கதைக்கல, எதுவுமே கதைக்கல, இவ்வளவுதான் கதைக்கப்பட்டது. இது திவயின சிங்கள பத்திரிகையில வந்தது. அதே மாதிரி தி ஐலண்ட் ஆங்கில பத்திரிகையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், ஐலண்ட் பத்திரிகை வந்து திவயின பத்திரிகையினுடைய ஒரு சகோதர பத்திரிகை, எல்லாமே வந்து ஒரே கம்பெனி தான். நாங்கள் சாப்பிடுவோம் அந்த கண்டோஸ் சாக்லேட், அந்த கம்பெனியின் பேப்பர் தான் இந்த ரெண்டு பேப்பரும்.
ஐலண்ட் பேப்பர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுல ஒன்றுமே சொல்லப்படல. இந்த மாதிரி இவர்கள் எல்லாரும் சந்திச்சு கதைச்சவை என்று சொல்லி ஒரு போட்டோ மட்டும் தான் போட்டு கிடக்கு. ஒரே ஒரு போட்டோ மட்டும் தான் அதுல போட்டு கிடக்கு. வேற அதை பற்றி எதுவுமே சொல்லப்படல. சிலோன் டுடே என்று சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகை. இந்த ஆங்கில பத்திரிகையில இனவாத கட்டுரைகள் வந்து அடிக்கடி வந்துருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை பற்றி கலந்துரையாடினவையாம். சரி, ஓகே, லேண்ட்ஸ்கேப்பை பற்றி கலந்துரையாடட்டும். அதோட சொல்லி வச்சு கிடக்கு தேசிய ஒற்றுமை, இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, இதை பற்றி கலந்துரையாடினவையாம். வேலை மெனக்கட்டு யாழ்ப்பாணத்துல நேற்று பகல் ரெண்டு மணிக்கு கொழும்பிலிருந்து வந்து இனங்களோட ஒற்றுமை, தேசிய ஒற்றுமையை பற்றி கலந்துரையாடினவராம் அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லி சிலோன் டுடே பத்திரிகை சொல்லி இருக்குது. அப்ப இந்த செய்தியை வாசிக்கிற சிங்கள மக்கள், ஆங்கிலம் தெரிந்தவர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் இவையெல்லாம் என்ன நினைப்பினம்? அதே மாதிரி டெய்லி நியூஸ் என்று சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகை, அது உங்களுக்கு தெரியும், லேக் ஹவுஸ் பத்திரிகை, அரசாங்கத்தினுடைய பத்திரிகை, தினகரன் பத்திரிகையினுடைய சகோதர பத்திரிகை தான் டெய்லி நியூஸ். அந்த பத்திரிகையில வந்து இந்த சந்திப்பை பற்றி ஏதாவது செய்தி போட்டுக்காண்டு பார்த்தா ஒன்றுமே போடல, எதுவுமே போடல. ஏன்னு சொன்னா அது அரசாங்க பத்திரிகை. எனவே அனுரகுமார திசாநாயக்கா பற்றின செய்தியை வந்து மறைக்குதுன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். தினகரன் பத்திரிகை வந்து தமிழ் பத்திரிகை என்றபடியால சும்மா ஒப்புக்கு சப்பானியா இப்படி போச்சினம் சந்திச்சினம் தேசிய ஒற்றுமையை பற்றி கதைச்சினம் என்று சொல்லி சும்மா சொல்லி கிடக்கு. அடுத்தது டெய்லி மிரர் பத்திரிகை, அங்கேயும் இதே புராணம் தான். தேசிய ஒற்றுமையை பற்றி கதைக்கப்பட்டது, இன ஒற்றுமையை பற்றி கதைக்கப்பட்டதுன்றெல்லாம் போட்டுட்டு வளமையா போடுற வசனம் எல்லாத்தையும் போட்டுட்டு புதுசாக ஒரு சொல்ல கண்டுபிடிச்சு போட்டுக்கிறாங்க. நேஷனல் ஹார்மனியை பற்றி கதைக்கப்பட்டதாம், அதாவது தேசிய அந்த ஒற்றுமையை பற்றி இணக்கப்பட்ட பற்றி கதைக்கப்பட்டதாம் என்று. அங்கே பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப், இங்கே வந்து நேஷனல் ஹார்மனி, இப்படி ஆளாளுக்கு புது புது சொற்களை கண்டுபிடிச்சு இப்படி கதைச்சவே அப்படி கதைச்சவேன்னு தான் போடுறாங்களே தவிர பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பற்றியோ அல்லது புதிய அரசியல் அமைப்பை பற்றியோ தமிழ் மக்களுக்கான தீர்வை பற்றியோ எந்த ஒரு சிங்கள பத்திரிகையோ எந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோ எந்த ஒரு செய்தியையும் வெளியிடவே இல்லை. அதாவது நேற்றைய சந்திப்பு வந்து அங்கே என்ன பேசப்பட்டதுன்றது தமிழ் பத்திரிகைகளில் வந்து ஒரு மாதிரி வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி தமிழ் மக்களோட தலையில மிளகாய் அரைக்கிறது, அதே சிங்கள மக்களுக்கு வந்து வேற விதமா சொல்றது. ஏன் சிங்கள பத்திரிகையில வந்து கொட்டை எழுத்துல பெரிய தலைப்புல போடலாதா? அனுரகுமார திசாநாயக்கா சொன்னவர் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவேன், ஜேவிபியினுடைய தலைவர் சொன்னவர் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவேன் என்று சொல்லி அப்படி போட மாட்டாங்க. அப்படியான செய்திகள் பெறவிடாமல் இவங்கள் பார்த்து கொள்வாங்க. ஏன்னு சொன்னா இவர்களுடைய அந்த செய்தி தொடர்பாளர்கள் இருப்பினம் தானே, அவையில தொடர்பு கொண்டு அந்த பத்திரிகைக்கும் உங்களுடைய தலைவர் நேற்று யாழ்ப்பாணம் போனாரு என்ன காய்ச்சவர் என்று சொல்லி அவை சொன்னோம். அப்படி ஒன்றும் பெருசாக கதைக்கல, இன ஒற்றுமை தேசிய ஒற்றுமை பற்றி தான் காய்ச்சவே, அப்படியே செய்தியை போட்டு கதையை முடிச்சு விடுன்னு சொல்லி இவியல் சொல்லுவினம். இங்கால தமிழ் தரப்பிலிருந்து போன் பண்ணி கேட்கும்போது உங்களுடைய தலைவர் நேற்று யாழ்ப்பாணம் போனவர் என்ன காய்ச்சவர் என்று கேட்கக்குள்ள தமிழ் மக்களுக்கான தீர்வை பற்றி காய்ச்சவே, தமிழ் மக்களுக்கு சகல உரிமையும் வழங்குறதை பற்றி காய்ச்சவே என்று சொல்லி மின்னி முழங்குவினம் தமிழ் பக்கத்துல. அப்ப தமிழர் தரப்புக்கு ஒரு முகம், சிங்கள தரப்புக்கு இன்னும் ஒரு முகம், இங்கால ஒரு கதை அங்கால ஒரு கதை, இப்படியே காலங்காலமா காய்ச்சி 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 சிங்கள அரசியல்வாதிகள் தங்களுடைய வண்டிகளை ஓட்டி கொண்டிருக்கணும். இதை வந்து தமிழ் மக்கள் நாங்கள் எந்த காலத்துக்கு நம்பிக்கொண்டிருக்க மாட்டோம். தமிழ் அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் பெட்டி சூக்கேசுகள் வாங்கினாக்கள் நம்பலாமே தவிர சாதாரண பொதுமக்களாகிய நாங்கள் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ எல்லாமே எல்லாருடைய கையிலேயும் வந்து எல்லா விதமான வசதியும் வந்துட்டு எல்லா விதமான செய்திகளையும் அறிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்குது. எனவே மக்களுக்கு தெரியும் எது சரி எது பிழை என்று சொல்லி சீர்தூக்கி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு.
மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.